எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட்டு. ஓமானில் ஈவெண்ட் ஏன் பண்ணீங்க, தமிழ்நாட்டில் ஏன் ஈவெண்ட் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ இருபத்தி நாலாம் தேதி மே சனிக்கிழமை ஈவினிங் மதுரையில் ஈவெண்ட் பண்ண போகிறோம். ஸோ யாரெல்லாம் மதுரையில் ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் ஒரு ஃபேன் மீட்டில், அவங்கெல்லாம் கீழே இருக்கிற டீட்டெயில்ஸில் கனெக்ட் பண்ணுங்கள். இமெயில் கொடுத்துருப்பாங்க. இருபத்தி நாலாம் தேதி ஈவினிங் மதுரைங்கிறதுனால number of seats will be limited. இதில் வந்து மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி இது மாதிரி இருக்கிறவங்க மட்டும் வாங்க. ஏன்னா மெட்ராஸ்லேயே நாங்கள் ஈவெண்ட் பண்ணுவோம். ரொம்ப நாள் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, மெட்ராஸில் பல ஈவெண்ட் வரும் வரிசையாக. அதனால் இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்தோ திருச்சியிலேருந்தோ இல்லை மற்ற ஊரில் வெஸ்டர்ன் தமிழ்நாடுலேருந்து அங்கே வராதீங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் மஸ்கட்டில் இருக்கேன். ஸ்டூடியோவில் விஷ்ணு இருக்கார் சென்னையில். உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறோம். இன்றைக்கி we are trying to record by live. So எப்படி வருதுன்னு பார்ப்போம். விஷ்ணு சொல்லுங்கள்.
Okay sir. Sir நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஆ, அந்த கேள்விகளை சுருக்கமாக நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து Thangamayil jewellery Q four results வந்திருக்கு. ப்ராஃபிட் பதினோரு பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு. இதோட ஃபியூச்சர் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஃபார் அ லாங் டேர்முக்கு இது நல்லாயிருக்கும். ஒரு if you இன்றைக்கி என்ன விலைன்னு எனக்கு தெரியாது, நான் பார்க்கல. ஸோ லாஸ்ட் டூ மந்த்ஸில் என்னாச்சுன்னு தெரில.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் it's a very long term bet, three to five years bet.
ம்.
இது கோவிட் டைம்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஓகே. ம்.
கோவிட் டைமில் முந்நூறுரூவாய்க்கெல்லாம் கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஒரு போனஸ் ஷேரும் வந்திருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் I am very profitable.
ம்.
என்னால் whenever there is a mood, எனக்கு தோணும் போதெல்லாம் ஒன்று ரெண்டுன்னு நம்ம கன்சிடர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். லாங் டேர்மில் இந்த கம்பெனிக்கு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும்.
ம்.
இது பேசிக்லி தமிழ்நாடோட எக்கானமி மேலே ஒரு பெட்டு. That is தமிழ்நாடுல மக்கள்கிட்ட டிஸ்போசபிள் இன்கம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு பெட்டு.
ம்.
இந்த கம்பெனியில் ஒரே ஒரு சின்ன இஷ்யூ என்னென்னா, இன்னும் எயிட்டீன் கேரட் கோல்டு இவங்க பெருசாக கொண்டு போகல.
ம்.
பட் கோல்டோட விலை அது ப பன்னெண்டு பதிமூணுன்னு தாண்டுறச்ச எயிட்டீன் கேரட் கோல்டுக்கு டிமாண்ட் இருக்கும். இந்த கம்பெனி எப்போ எயிட்டீன் கேரட் கோல்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஸோ ஒரு சுரங்கத்தை இவங்க இன்னும் தொடாமலே வச்சிருக்காங்க. எப்ப வேணாலும் டக்குன்னு ஓப்பன் பண்ணுவாங்கன்றது தான் அதோட பாயிண்டா சார்?
டெஃபினட்டாக. ஏன்னா கல்யாணுக்கும் தனிஷ்க்கும் அதை வந்து தனியாக ஒரு பிராண்டாக பண்ணிட்டாங்க.
ம்.
இவங்க அந்த பிராண்டாக பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்.
Okay sir. South Indian Bank sir, அவங்களுடைய ரிசல்ட்ஸும் வந்து net profit nineteen percent increase ஆயிருக்கு. இது என்னைக்காவது ஒரு நாள் கர்நாடகா பேங்க் மாதிரி டக்குன்னு மாறிடுமா?
கர்நாடகா பேங்க்கோட இது better valuation. Karnataka is cheaper than South Indian Bank. நீங்கள் வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா கர்நாடகா பேங்க்கோட புக் வேல்யூ முந்நூற்றி இருபது, இது இரநூறு பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ புக்கு, இது பாயிண்ட் எயிட் ஃபைவ் புக்கு.
ம்ஹும். ம்.
ம்.
பட் இந்த பே பேங்க்கு வந்து நீங்கள் வந்து வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா is nearer to book. இந்த பேங்க் இதோட பெட்டராக போகுமா? போகும். ஏன்னா நான் உங்கள்கிட்ட ரெண்டு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். ரிசல்ட் வந்தோடனே ஒரு மூணு நாலு பர்சன்ட் ஏறித்துன்னு சொன்னாங்க, எனக்கு தெரியாது. So it's a if you are interested and நீங்கள் ரொம்ப பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா it's a long term bet.
Okay sir, I T C ஹோட்டல்ஸோட results நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இயர் ஆன் இயர் அவங்களுக்கு வந்து இந்த நெட் ப்ராஃபிட் சர்ஜ் வந்து forty one percent.
Bus I T C இந்த பஸ் நம்மளுக்கு ஐடிசி ஷேர் ஸ்ப்ளிட் பண்ணோடனே நம்மளுக்கு ஐடிசி ஹோட்டல் கிடச்சிருச்சு.
ம்.
Thank you very much சொல்லிட்டு அதை வாங்கி பத்திரமா உள்ளே வச்சுக்கோங்க. ஐடிசிலேயே when you buy I T C you are getting forty percent of I T C hotel.
ம்.
அதனால் இதை தனியாக கன்சிடர் பண்ணணுமானா I don't think so. இதுக்கு பதிலாக ஐடிசி வாங்க, இதுக்கு பதிலாக ஐடிசியை கன்சிடர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அதுக்கு ஐடிசி கன்சிடர் பண்ணிடலாமா? ஓகே சார், அடுத்த கேள்வி. இப்போ பிரிட்டானியா வந்து வைர ஊசி அப்படின்னா ஐடிசி ஒரு நான் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக், அதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன்ல வைர ஊசி பங்குகள்ல எங்கிட்ட இருந்ததுன்னா அதை கொடுத்துட்டு அந்த ஷேருக்கு இப்போதைக்கு லோ லெவல்ல இருக்க ப-
வேண்டாம், ஆல்ரெடி பண்ண தப்பை காம்பவுண்ட் பண்ணாதீங்க. ஒன்ஸ் வைர ஊசியை வாங்கியாச்சுன்னா அதெல்லாம் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
வைர ஊசிங்கிறதே நல்ல கம்பெனி, ரொம்ப ஹை வேல்யூவேஷன்.
ம். ம்.
நம்மளுக்கு டாடா ஸ்டீல் கதை ஞாபகம் இருக்குது.
ம்.
அதனால ஒன்ஸ் என்டர் பண்ணிட்டீங்கன்னா அதை என்டர் பண்ணிட்டீங்க, அதை வச்சுருக்கேங்க. இன்றைக்கி இருக்கிற இடத்துல அதை என்டர் பண்ணாமனா வைர ஊசி. That does not mean நீங்கள் வைர ஊசியை விற்றுட்டு இன்னொரு ஊசி வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே, அது அந்த வைர ஊசியை வித்துட்டு இன்னொன்னு நம்ம வாங்க ட்ரை பண்ணும்போது அது ரிஸ்க் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
டெஃபினட்டாக இருக்குது.
ஸோ சேஃபர் பெட்ல இருந்து ரிஸ்க்கு போற மாதிரி ஆயிடும்.
அதே தான்.
ஓகே சார். சார், இன்னொன்னு வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து நல்ல கம்பெனி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் நம்ம பார்க்குறோம். அதுல ரியல் வேர்ல்டு கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னா அவங்களோட சர்வீஸ் நல்லா இல்லை அப்படிங்கிறது கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து ஒரு லாங் டேர்ம் பெட்ல டொயோட்டா மாதிரியான ஒரு நிறுவனமா மாறுறதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்கும்? ஏன்னா இப்போ டொயோட்டா கஸ்டமர் சர்வீஸ் பாத்தீங்கன்னா கொண்டு போய் விட்டா ரொம்ப ஈஸியா இருக்குன்றாங்க, விலை கம்மியா இருக்குன்றாங்க. வேற டாட்டாவோட கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப மோசமா இருக்குன்றது ஒரு இதா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மைண்ட்ல எடுத்து பார்க்கும்போது இவங்க எப்படி அடுத்த ஒரு டொயோட்டாவா மாற முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இன்வெஸ்டருக்கு.
டொயோட்டா வந்து எண்பது வருஷமாக கார் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க வந்து இப்போ அதை எயிட்டி இயர்ஸாக ட்ரக் கூட பண்ணல இன்னும்.
ம்.
இவங்க வந்து ஒரு இருபது வருஷமாக தான் வண்டி பண்ணிகிட்டு இருக்காங்க. The problem is Tata மோட்டார்ஸோட யூஎஸ்பி வந்து it's a truck company.
ம்.
ட்ரக்கில் வந்து சர்வீஸ் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. ரோட்டில் கூட நீங்கள் சர்வீஸ் பார்க்கலாம். ஸோ கம்பெனியே வந்து சர்வீஸ் சென்டர் இருக்கும், கம்பெனி சர்வீஸ் சென்டர் வந்து நல்லா நடத்தணுங்கிறது டாட்டா கல்ச்சர்லேயே கிடையாது.
ம்.
ஏன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் தான் இந்த ப்ராப்ளம் இருந்தது.
ம்.
இதெல்லாம் சரி பண்ணணுங்கிறதுனால தான் அவர் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளை தனியாக பிரிக்கிறாங்க. இத்தனை நாள் பிரிக்கலைன்னா பேசஞ்சர் கார் தனியாக சர்வைவே இருக்காது.
அந்த ட்ரக் பிஸ்னஸ்னால தான் பேசஞ்சர் வெஹிக்கிளே சர்வைவ் ஆகிருக்கு. இப்போ இது பேசஞ்சர் கார் தனியாக போய் ஒரு பத்து வருஷம் நடத்தி பாருங்கள், டெஃபினட்டாக இது பிக்கப் ஆகிடும். ஒரு கம்பெனியால் இந்தியன் ஹோட்டல் நடத்த முடியறது, தனிஷ்கா நடத்த முடியுதுன்னா இந்த கஸ்டமர் சர்வீஸ் சரி பண்ணவும் முடியும்.
ஓகே. வேலிடான பாயிண்ட் சார். இவ்வளோ ஒரு காம்படிட்டிவான ஃபீல்ட்ல அவங்களால வே நிறைய விஷயங்கள்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியுன்றப்ப கஸ்டமர் சர்வீஸ் அப்படிங்கிறது ஜஸ்ட் லைக் that ready பண்ணக்கூடிய விஷயமா தான் பார்க்கலாம். Yes, okay sir. Sir, இப்போ இண்டஸ்இண்ட்ல வந்து அந்த thousand nine hundred crore discrepancy வந்தது இல்லைங்களா சார்? அது ஏன் அவ்வளோ பெரிய விஷயமா பேசுறாங்க? பிஎஸ்யூல எவ்வளவோ வந்து ரைட் ஆஃப் பண்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய நிலையில அதை பத்தி ஒன்றும் பெருசா பேசாம ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒரு டிஸ்கிரிபன்சி வந்து வந்திருக்கு அப்படின்றத வந்து ஒரு பெரிய விஷயமா பேசி ஒரு ஷேரை ஏன் டவுன் கிரேட் பண்ண பாக்குறாங்க?
ஃபஸ்ட்டு ரெண்டாயிரம் கோடிங்கிறது பெரிய விஷயம்.
ம்.
இண்டஸ்இன் பேங்க் பண்ணது தப்பு. அந்த அந்த ப்ரமோட்டர்ஸ் வந்து அந்த மேனேஜ்மெண்ட் மேலே டாஸ்க் போவாங்க பின்னாடிங்கிறது நம்மளுக்கு சந்தேகமே கிடையாது.
ம்.
But it's a mistake, they have admitted openly they have made a mistake.
ம்.
பப்ளிக் செக்டர் பேங்க்கில் ஓனரே கிடையாது. ஏன்னா நான் பப்ளிக் செக்டர் பேங்கை பேசினா நான் அரசியல் பேசுகிறேன்னுவீங்க நீங்கள்.
சார், அடுத்தது வந்து சர்ன் கோல்டு வந்து லேப் கிரவுண்ட் கோல்டு வந்து இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு சார். ஒரு மைன்யூட் லெவல்ல வந்து அது கோல்டா கன்வெர்ட் ஆகுது லெட் அப்படிங்கிறது நூறு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? Lab grown gold alchemy work out ஆயிடுச்சா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதுலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the cost to make gold is ப்ரொஹிபிட்டிவ்னு போட்டாங்க.
ம்.
ஸோ கோ ப்ரொஹிபிட்டிவ்னா இதுலேருந்து பத்து மடங்கு இருக்குங்கிறாங்க.
ம்.
ஸோ என்றைக்கு கோல்டு பத்து மடங்கு ஏறுதோ அன்றைக்கி கவலைப்பட்டுக்கலாம்.
சார், அப்போ இன்னைக்கு இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கோம், அதனால இன்னைக்கு அது பத்து மடங்கு ஆகும். இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல லேப் கிரவுண்ட் டைமண்ட்ஸ் மாதிரி இதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஒரு அஞ்சாறு வருஷத்துல எக்ஸ்பெக்டேஷன் தான்.
இப்போ சர்ன் பார்ட்டிக்கல் நம்மளுக்கு ரொம்ப நாளாக தெரியும். அதுக்கு பண்ணுறது சிஸ்டம்ங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதில் நீங்கள் ஒரு கொலைடரை வச்சு இருபதாயிரம் டன்னு கோல்டெல்லாம் பண்ண முடியாது.
ம்.
லேப் க்ரோன் டைமண்ட் எங்கள் வீட்டில் இன்றைக்கி பக்கத்துலேயே நான் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு கோடி ரூபா போட்டு லேப் போட்டு ரெடி பண்ணிடலாம்.
ம்.
அது மாதிரி இது சீப்பாக ஆச்சுன்னா எஸ், கோல்டு ப்ராப்ளம். அந்த சீப்பாகிறதுக்கு நூறு வருஷம் ஆகும்னா அந்த நூறு வருஷத்துக்கு நான் கோல்டு வச்சக்கூடாதா? வச்சுக்காதீங்க, விற்றுருங்க.
இல்ல சார், எல்லாருக்கும் காலங்காலமா கோல்டு வாங்கி வச்சிருக்கோம். ஆ, பாட்டி தாத்தான்னு.
அப்போ தெரியுது இல்லை பாஸ், உங்கள் சென்ட்ரல் பேங்க்கே கோல்டு வாங்கி வச்சுருக்கான் pass.
ஆ, okay sir. Sir, மணப்புரமோட BE வந்து சிக்ஸ்டீன், முத்தூட்டோட பிஇ ஃபிஃப்டீன். முத்தூட்டையும் நாங்க கன்சிடர் பண்ணலாமா?
Fifteen one five
One five yes.
But book value பாருங்களேன், முத்தூட்டோட புக் வேல்யூ எங்கே இருக்குது, மணப்புரமோட புக் வேல்யூ எங்கே இருக்குது? நார்மலி நான் ஃபைனான்ஸ் கம்பெனி நீங்கள் ப்ரைஸ் டு புக் தானே பார்க்கணும்.
Three point one nine sir Muthoot.
இது ஒன் கிட்ட இருக்கும்.
ஆமாம், ஓகே. இது வந்து த்ரீ அரௌண்ட் த்ரீ டைம்ஸ் இருக்கு சார்.
எது?
முத்தூட்.
மணப்புரம் ஒன் கிட்ட இருக்கும், one point three one point four.
Around, yes sir.
So அதனால தான் Manappuram better.
Okay sir, done. So இது ஒரு கேள்வியா வச்சிருந்தாங்க. So I just wanted to ask you that. அடுத்தது வந்து ஒரு பிஎஸ்யூ கேள்வி சார். சார் வந்து ஐடிசியை நீங்க ப்ரிஃபர் பண்றீங்க. இப்போ பிபிசிஎல், ஐஓசிஎல் மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு டிவிடெண்ட்ஸ் நல்லா கொடுக்குறாங்க, ரிட்டர்ன்ஸ் ஓரளவுக்கு வந்தாலுமே டிவிடெண்ட்ஸ் அவங்க நல்லா தராங்க அப்படின்றது ஒரு விஷயமா அதுல பாக்குறாங்க.
ம் ம்
அட்லீஸ்ட் அந்த டிவிடெண்ட்டை வாங்கி அதே கம்பெனில நான் பெட்ரோல் டீசல் டெய்லியும் போடுறேன், அதே கம்பெனில அந்த டிவிடெண்ட்டை வாங்கியாவது நான் பெட்ரோல் டீசல் போட்டுக்கிறேனே சார், அது சரியா இருக்குமா?
கோல் இண்டியா பாருங்க என்னாச்சுன்னு. அது எங்கேயுமே போகலையே, ஐபிஓ ப்ரைஸுக்குள்ளேயே இருக்கு.
ம்
ஸோ அந்த வேல்யூ ஆஃப் கரன்சி டிட்டர்மின் டிட்டரியேட்ஸ் இல்லை.
ம்
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மன்மோகன் சிங்கோட கடைசி பீரியடில் அந்த ஐபிஓ போட்டாங்க. அப்போ தங்கத்தின் வேல்யூ ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு கிராமு, ரெண்டாயிரத்தி ஐநூறு two thousand two hundred rupees per gram.
ம்
இன்றைக்கி தங்கத்தின் வேல்யூ எட்டாயிரம் ரூபா. டிவிடெண்ட் பே போட்டிருந்தா என்ன இருக்கும்?
ஆ yes sir, right. Gold rate கண்ணாபின்னான்னு ஏறி இருக்கு. Very true.
So in a public sector bank or a public sector oil refinery, there is no question of uh, your money going up.
ம்
ஏன்னா கவர்மெண்ட் சப்சிடி கொடுத்தே உங்கள் ப்ராஃபிட்டை சாவடிச்சிருவாங்க. அப்புறம் வந்த ப்ராஃபிட்டெல்லாம் டிவிடெண்ட்டாக முழுங்கிடுவாங்க. ஸோ ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டே பாசிபிள் கிடையாது.
ம்
Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடித்தா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ
எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.